அமலாக்கத்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அவர்கள் கோர்ட்ல நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. சட்ட ரீதியாக வந்து என்ன நடவடிக்கை போயிட்டு இருக்கோ அது போயிட்டு இருக்கு.
இல்ல, அதிமுக பங்கு இருக்கு, அது சொல்லவே மாட்டேன்றீங்களே.
நீங்க வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை முதல்ல மீடியால பேசுங்க.
இல்ல, அது சேர்ந்து அமலாக்கத்துறை இல்ல, நான் கேட்க வந்தேன்னா அமலாக்கத்துறை தொடர்ந்து வந்து இதுக்கு இந்த ஆண்டு மட்டும் இல்ல, அமலாக்கத்துறை வந்தது காரணமே
நீங்க இன்னைக்கு இருங்க இருங்க, வெயிட் வெயிட்.
அப்ப எதுவுமே நடக்கலையான்னு கேக்குறேன்.
இன்னைக்கு யாரோட பட்ஜெட்?
இருந்தாலும் அந்த நீங்க அமலாக்கத்துறை சொன்னதுனால சொல்றேன் நான்.
பிளீஸ், திமுக அரசினுடைய பட்ஜெட் இன்னைக்கு. நேற்று அமலாக்கத்துறை ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இதற்காக எங்களுடைய பதில் இது.
எத்தனை வருஷத்துடைய இதுங்க? இல்ல, எத்தனை வருஷத்துக்கு அது
இன்று மாநில அரசினுடைய பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார்கள். நேற்று இது ஏதோ சாதாரண பத்திரிகை செய்தி அல்ல, அல்லது யாரோ எதிர்க்கட்சிகள் கூறுகின்ற குற்றச்சாட்டு அல்ல. அமலாக்கத்துறை மிக தெளிவாக தங்களுடைய அறிக்கையிலே கிட்டத்தட்ட 1000 கோடி அளவிற்கு, 1000 கோடி ரூபாய் அளவிற்கு டாஸ்மாக் விற்பனையில் ஊழல் நடந்திருப்பதாக மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு மிகப்பெரிய அமைப்பு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கைக்கு பின்பாக மாநில அரசு தொடர்வதற்கான தங்களுடைய தார்மீக உரிமையை இழந்திருக்கிறது. இந்த பட்ஜெட் தாக்கல் பண்றது கூட இந்த அரசாங்கத்துக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது என்றே பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது. 1000 கோடி ரூபாய் ஊழல் மட்டுமல்ல, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தங்கள் நிர்வாகத்தின் மீது மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அதிருப்தி மற்றும் கோபத்தை திசை திருப்புவதற்காக ரூபாயினுடைய இந்திய அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சின்னத்தை மாற்றி ரூபாய் என்று எழுதி பிரச்சனையை திசை திருப்ப மாநில அரசு முயற்சி செய்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் இந்த நாட்டில் பதவி ஏற்றுக்கும் போது அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடந்து கொள்கிறேன் என்று சொல்லித்தான் அத்தனை பேரும் உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, நீங்க ரூபாயை ரொம்ப கேஷுவலா நீங்க தமிழ்ல சொல்றோம், எப்பவும் சொல்றோம், வரவேற்கிறோம். நம்ம மொழியில நம்மளோட எல்லா விஷயத்தையும் எழுதணும், படிக்கணும், தாய்மொழியில நம்ம பேசணும். பாரதிய ஜனதா கட்சி தாய்மொழிக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சி. ஆனால் ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் நான் ரூபாய் சன்னத்தை போன வருஷம் போட்டேன், இந்த வருஷம் நான் மாற்றுகிறேன் என்று வெளிப்படையாக தன்னோட சமூக வலைத்தளத்தில் ஒரு கருத்தை பதிவிடுகிறார் என்றால் அவர் எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை மீறுகிறார் என்று அர்த்தம். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாடு குறித்து பல்வேறு காலங்களில் என்னவெல்லாம் பேசியிருக்கிறார்கள் என்பது சரித்திரம் அறிந்தது. ஆனால் மாநில அரசினுடைய தோல்விகளை மறைப்பதற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சரே ரூபாய் என்பதை இனிமேல் நாங்கள் குறிப்போம் என மாநில அரசினுடைய ஊழல்களை மறைப்பதற்காக ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் என்றே பாரதிய ஜனதா கட்சி நினைக்கிறது. அதனால் அவர்கள் தாக்கல் செய்கின்ற நிதிநிலை அறிக்கையை இன்று புறக்கணிக்கிறோம்.
மேடம், அந்த 1000 கோடி ஊழல் சொன்னீங்கன்னா இது வந்து போன ஆட்சியில இருந்தே இதுதானே அமலாக்கத்துறைக்கு வந்திருக்குது, அதே சொல்லவே மாட்டேன்றீங்க. அதிமுக
அமலாக்கத்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அவர்கள் கோர்ட்ல நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. சட்ட ரீதியாக வந்து என்ன நடவடிக்கை போயிட்டு இருக்கோ அது போயிட்டு இருக்கு.
இல்ல, அதிமுக பங்கு இருக்கு, அது சொல்லவே மாட்டேன்றீங்களே.
நீங்க வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை முதல்ல மீடியால பேசுங்க.
இல்ல, அது சேர்ந்து அமலாக்கத்துறை இல்ல, நான் கேட்க வந்தேன்னா அமலாக்கத்துறை தொடர்ந்து வந்து இதுக்கு முன் இந்த ஆண்டு மட்டும் இல்ல, அமலாக்கத்துறை வந்தது காரணமே
நீங்க இன்னைக்கு இருங்க இருங்க, வெயிட் வெயிட்.
ஏன் அப்ப எதுவுமே நடக்கலையான்னு கேக்குறேன்.
இன்னைக்கு யாரோட பட்ஜெட்?
இருந்தாலும் அந்த நீங்க அமலாக்கத்துறை சொன்னதுனால சொல்றேன் நான்.
பிளீஸ், திமுக அரசினுடைய பட்ஜெட் இன்னைக்கு. நேற்று அமலாக்கத்துறை ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இதற்காக எங்களுடைய பதில் இது.
எத்தனை வருஷத்துடைய இதுங்க? இல்ல, எத்தனை வருஷத்துக்கு அது ரிப்போர்ட்?
பேஸ் பண்ணிட்டுங்க.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.